வணக்கம் friends, welcome to A R lifestyle. இன்றைக்கி ரெசிபி கோதுமை மாவையும் முட்டையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டு அப்படி இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. கோதுமை மாவு இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். கோதுமை மாவில் சால்ட்டு சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டரை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைஞ்சு எடுக்கிறோமோ அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி மொத்தமாக ஊற்றி பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. A R lifestyle T V M இதுதாங்க என்னுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதத்தில் இருக்கும்போது அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆயில் ஊற்றி பிசைஞ்சு எடுக்கும்போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு, மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி சாஃப்டாக ரெடி ஆயிரும் மாவு. இது இருக்கட்டும். உருளைக்கிழங்கு ரெண்டு பெரிய சைஸில் நல்லா வேக வச்சு வச்சுருக்காங்க. ஒரு பத்து விசில் அளவுக்கு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் திருவல்ல சீவி எடுத்துக்கலாம். அப்படியே கையிலே நல்லா மசிச்சு விட்டு கூட செய்யலாங்க. நம்ம சீவிட்டு செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக நல்லா மேஷ் ஆகிட்டு வரும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து இருக்கணுங்க. ரெண்டு உருளைக்கிழங்குமே சீவி ரெடி பண்ணியாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு கூட சில பொருட்களை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து உருளைக்கிழங்கு மசியலில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவைக்காக லெமன் ஒரு ஹாஃப் எடுத்துருக்கேங்க. லெமன் ஜூஸாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்குன்னா லெமன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா லெமனை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. லெமன் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பேச்சுலால் நல்லா கலந்து விட்டுடலாங்க. உருளைக்கிழங்கோட மற்ற பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கையிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்பேச்சுலாவில் தான் கலக்கணும்னு அவசியம் கிடையாது. கை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியே சுத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
மசிச்ச உருளைக்கிழங்க குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாங்க, அவ்வளோ ஹெல்த்திங்க. உருளைக்கிழங்குனாவே சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தி. நல்லா ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவை எடுத்துக்கலாங்க. எடுத்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பகுதி கட் பண்ணி எடுத்து நல்லா உருட்டி எடுத்து வச்சிடலாங்க. அது இருக்கட்டும். கொஞ்ச நேரம் ஊறி வந்ததுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு போர்ஷன் எடுத்து நல்லா உருண்டையாக ரெடி பண்ணிக்கலாங்க. கோதுமை மாவு கொஞ்சம் உதிரியாக போட்டு சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாம். கால் கிலோ கோதுமை மாவில் ரெண்டு உருண்டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். சப்பாத்தி நல்லா பெரிய சைஸில் வருங்க, திரட்டி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி திரட்டி ரெடியாக இருக்குங்க. இப்போ இன்னொரு சப்பாத்தியும் திரட்டி எடுத்துக்கலாம். அதே போல் உதிரி மாவு கொஞ்சம் தூவி விட்டு திரட்டி எடுத்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதில் ஆயில் கூட சேர்த்து திரட்டி எடுத்துக்கலாங்க. எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம், ஆவி காட்டியும் செய்யலாங்க. எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது ஹெல்த்துக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாதுங்க. நான் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் ஆவி காமிச்சு தாங்க செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு சப்பாத்தியும் திரட்டி எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ரெண்டாக பிரித்து ஒரு பகுதி எடுத்து இப்போ வச்சுக்கலாம். மசாலாவை இந்த சப்பாத்தி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணுங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் சேர்த்து செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்க, இந்த மசாலாவில் தண்ணியே சுத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ரோல் பண்ணிக்கலாம். அப்படியே மடித்து மடித்து விட்டு லைட்டாக அழுத்தம் கொடுக்கலாம். ஆவி பிடிச்சு செய்கிறதுனால எண்ணெய் ரொம்ப குறைவாக செலவாகுங்க. நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது போல் நல்லா அழகாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டு ரெண்டு ஓரங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ரோல் பண்ணி வச்சுருக்கிற மாவில் மூணு பீஸாக ரெடி பண்ணிக்க போகிறேங்க. உங்களுக்கு பீஸ் எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட எண்ணெயில் பொரித்து சாப்பிட்லாம். ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஆவி காமிச்சி செய்ய போகிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஓரங்களில் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருங்க. இதே போல் மீதி உள்ள சப்பாத்தி மசாலா வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
பெரிய பெரிய சைஸ்லேயே நல்லா ஆறு பீஸ் வந்திருக்குங்க கால் கிலோ மாவில். இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸ்லாம் எடுத்து இந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் வெந்து வந்தால் போதுமானது. எல்லா பீசஸும் வச்சாச்சுங்க. மூடி வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆறட்டும். மூணு முட்டை அடித்து ஊற்றிருக்காங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் கொத்தமல்லி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாங்க. விஸ்கில் நல்லா அடித்து விட்டுக்கலாம். விஸ்கில் அடித்தாதாங்க சரியாக இருக்கும். விஸ்கில் நல்லா அடித்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஆவி காமிச்சிருந்த கோதுமை மாவு பீசஸ்லாம் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணங்க. நாலு பக்கமும் அப்ளை பண்ணிடலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு ஸ்பூன் ஆயிலில் அவ்வளோ டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி பண்ணிடலாங்க. இந்த ஆயிலை பேன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு மூணு பீசஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் மூணு பீசஸ் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். மூணு பீசஸுமே வச்சாச்சுங்க. அடித்து வச்சுருக்கிற முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே அப்படியே அப்ளை பண்ணிடலாங்க. மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நாலு பக்கமும் இது போல் திருப்பி விடணுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டு வரும். திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. நல்லா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த பீசஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்த மூணு பீசஸும் இதே போல் ரெடி பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்துக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டு வரும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அப்படி இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், லஞ்சாகவும் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. அழகாக சாப்பிட்டு வருவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ரெசிப்பியை செய்து கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.